Hi hello வணக்கம், welcome back to இனி ஒரு புது வீடியோ. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது TNEA 2025 engineering கவுன்சிலிங்கான ஜென்ரலில் ரவுண்ட் 1 கவுன்சிலிங்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் அப்படின்றது இன்றைக்கி 10 மணிக்கு முன்னாடி வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ ஓகேவா, அண்ட் அந்த டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் வந்ததுக்கப்புறம் நீங்கள் என்னென்ன பண்ணணும்னு சொல்லி ஒரு சில இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுக்குறேன். யாரும் இந்த தப்பை ஒரு சில தப்பெல்லாம் நான் சொல்லுவேன், அதெல்லாம் பண்ணிடாதீங்க. ஓகேவா? ஸோ வீடியோ முழுமைக்க பாருங்கள். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் அனதர் திங் வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்ட் 2 ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது இதை பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா நம்ம சைட்லேருந்து choices and choice filling help கொடுத்துட்ருக்கோம், ஃப்ரீயாக தான் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்க ஃபார்ம் ஃபில் பண்ணுங்கள், நம்ம சைட்லேருந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம். அண்ட் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா 10 மணிக்கு முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் அப்படின்றது ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் சாய்ஸ் ஃபில் கொடுத்துருப்பீங்க இல்லையா, அதுலேருந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு காலேஜ் வந்து உங்களை பிக் பண்ணி உங்களுக்கு அலாட் பண்ணுவாங்க. ஓகேவா? அதாவது கம்ப்யூட்டர் வைஸ் தான் இதை அலாட் பண்ணுவாங்க, you don't worry. இப்போ அலாட் பண்ணதுக்கு அப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அதாவது 17/7/2025 10 AM 18/7/2025 5 PM வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது இந்த டென்டேட்டிவ் அலாட்மெண்ட்டை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு. So we have 6 various options for confirming the tentative allotment. So என்னென்ன அப்படின்னா accept and join, accept and upward, decline and move to next one, decline and upward. ஓகேவா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எண்ட் ஆஃப் the counselling, அதாவது கவுன்சிலிங் விட்டு நான் வெளியே போகிறேன்னு சொல்லி சொல்லலாம். Then move to next round மட்டும் தனியாக இருக்கும். டோட்டலி 6 வேரியஸ் ஆப்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். So I prefer first 2 options only. ஓகேவா? எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த ஃபஸ்ட்டு 2 ஆப்ஷன் தான் சொல்லுவேன். If suppose உங்களுக்கு நீங்கள் வந்திருக்கக்கூடிய காலேஜ் வந்து உங்களுக்கு சுத்தமாக பிடிக்கலை, நான் வந்து அது வரக்கூடாதுன்னு நினச்சி தான் வந்து கீழே போட்டேன், பட் அன்ஃபார்ச்சுனேட்லி வந்துருச்சு அப்படின்னு சொல்லி நினைப்பீங்களா, அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது இருந்தீங்க அப்படின்னா அக்செப்ட் அண்ட் அப்வர்ட் கொடுங்க. ஓகேவா? ஸோ எனிவே அதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். அது டிக்ளைன் அண்ட் அப்வர்ட் கொடுத்தீங்கன்னா வச்சுக்கோங்க இருக்கிறது போயிடும். அப்புறம் மேலே if suppose வரலைன்னா அதுவும் பிரச்சனையாக போயிடும். ஓகேவா? ஏன்னா போட்டி அதிகமாக இருக்குது அப்படின்ற ஒரு பர்பஸ்னால ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சீட்ஸ் கிடைக்கிற சீட்ஸை ப்ராபப்ளி எல்லோரும் எடுத்துருவாங்க. யாரும் வந்து பார்த்திங்கன்னா டிக்ளைன் அண்ட் அப்வார்டோ இல்லை மூவ் அண்ட் நெக்ஸ்ட் ரவுண்டு அது மாதிரி வந்து கொடுக்க மாட்டாங்க. So move to next round பண்ணிங்கனாலும் இதோட ரொம்ப லோ காலேஜஸில் தான் உங்களுக்கு சீட் கிடைக்கும். இப்போ கிடச்சிருக்கிறதாவது ஒரு டயர் 1 காலேஜஸ் கிடச்சிருக்கு அப்படின்னா அடுத்த ரவுண்ட் பண்ணிங்கன்னா டயர் 2 காலேஜஸ் தான் கிடைக்கும். ஸோ அந்த ஆப்ஷன்ஸும் வேணாம். மூவ் டு நெக்ஸ்ட் ரவுண்ட் அப்படின்றது வேணாம். அது whether it maybe decline and move to next ரவுண்டோ accept and move to next ரவுண்டோ அது வந்து நமக்கு வேண்டாம். ஓகேவா? So and end of the counselling அதுவும் வேண்டாம். ஏன்னா எண்ட் ஆஃப் the கவுன்சிலிங்காக நம்ம இத்தனை நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் கிடையாது. So accept and join. So accept and join அப்படின்றது இட்ஸ் ப்ரிஃபரபுளான ஒன்று. அடுத்து accept and upward. Accept and அப்வர்டுன்றது நான் இப்போ சொன்னேன் இல்லையா, இந்த கேசஸில் வந்து நீங்கள் வந்து கொடுக்கலாம். ஸோ எனக்கு ரொம்ப பிடிக்கல இந்த காலேஜ் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா, அந்த கேசஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த அக்செப்ட் அண்ட் அப்வர்டு கொடுக்கலாம். ஸோ டிக்ளைன் அண்ட் அப்வர்ட் யாரும் கொடுக்க வேண்டாம். Then move to next round இருக்கு இல்லையா, decline and move to next round, அந்த இது வந்து யாரும் வந்து கொடுக்காதீங்க. ஓகேவா? ஸோ 6 வேரியஸ் ஆப்ஷன்ஸில் ஃபஸ்ட்டு 2ல ஏதாவது ஒன்று பிக் பண்ணிடுங்க. உங்களுக்கு அந்த காலேஜ் பிடிச்சிருந்துச்சுன்னா அக்செப்ட் அண்ட் ஜாயின், பிடிக்கல அப்படின்னா அக்செப்ட் அண்ட் அப்வர்டு, இது ரெண்டில் ஏதாவது ஒன்று கொடுத்துருங்க. ஓகேவா? ஸோ இது கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறமேட்டு நமக்கு 19/7/2025 வந்து பார்த்திங்கன்னா ப்ரொஃபஷனல் அலாட்மெண்ட் அப்படின்னு சொல்லி ஒன்று வரும். ஸோ அந்த அலாட்மெண்ட் வந்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா யாருக்கு வரும் அப்படின்னா அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்த கேண்டிடேட்ஸ்க்கு ப்ரொஃபஷனல் அலாட்மெண்ட் வரும்.
அண்ட் டென்டேட்டிவ் அலாட்மெண்ட்றது அக்செப்ட் அண்ட் அப்பார்ட் கொடுத்த கேண்டிடேட்ஸ்க்கு வரும். Again you want to pick, ஓகேவா? ஸோ அதை வந்து நான் என்ன அப்படின்னு சொல்லி அடுத்த என்ன சொல்கிறது 19/7 அன்றைக்கி நான் உங்களுக்கு பேசுகிறேன், ஓகேவா? வீடியோ அவ்வளோதான். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா like, share and subscribe. So all the best for your better future. Thank you.